Hi students, welcome to Moon Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா unit-8 இருக்கக்கூடிய தமிழகத்தில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ல நாலாவது ஆள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம யார் யாரை பார்த்துருக்கோம்னா வைகுண்ட சுவாமிகள் பார்த்துருக்கோம், ராமலிங்க அடிகளார் பார்த்துருக்கோம், அயோத்திதாச பண்டிதரை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா எல்லாராலையும் தாத்தா என்று அழைக்கப்படுகின்ற இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் பற்றி ஒரு முக்கியமான பத்து கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பத்து கேள்விகளை வச்சு எல்லா கதையும் ஈக்குவல் பண்ணலாம். இவர் லைஃப் ஃபுல்லாக நடந்த கதையெல்லாம் என்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக கேட்டுக்கோ, நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க ஃபர்ஸ்ட் கேள்வி பார்ப்போம். இரட்டைமலை சீனிவாசன். ஓகேங்களா? இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் காலம் யாது? ஸோ அவர் எந்த காலத்துல வந்தார், எத்தனை தேதியிலிருந்து எது வரைக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏழு ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஏழு ஏழுன்னா என்னது? ஜூலை ஏழுல இருந்து எட்டு ஒன்பதுனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து எட்டு ஒன்பது அப்படின்னா என்னது? செப்டம்பர் எட்டாம் தேதி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இதுதான் என்னது? இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் காலம். எந்த ஊர் சார் பிறந்திருப்பாருன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அப்போதைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்த மதுராந்தகம் அருகில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்த மதுராந்தகத்துக்கு அருகில் உள்ள கோழியாளம். நோட் பண்ணிக்கோங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு உள்ள மதுராந்தகத்துக்கு அருகில் உள்ள கோழியாளம் பகுதியில் யார் பிறக்கிறா? இரட்டைமலை சீனிவாசன் பிறக்கிறார். இவர் வந்து ஒரு செல்வமிக்க குடும்பம். ஸோ நிறையவே படிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் படிப்பு படிச்சு நிறைய மொழியில தெரிஞ்சுக்கிறார், நிறைய இடத்துல வளர்த்துக்கிறாரு, தன்னுடைய பழக்க வழக்கங்களை நிறைய இடத்துல வள வளர்த்துக்கிறாரு. ஸோ அதை என்னன்னா அடுத்த கேள்வி பாருங்க புரியும். இரட்டைமலை சீனிவாசன் யாருடன் நெருங்கிய நட்பு கொண்டவர்? ஓகேங்களா? ஸோ யாரு கூட எல்லாம் இவர் நெருங்கிய நட்பு இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், GANDHI மற்றும் அம்பேத்கர். யார் யாரு? GANDHI கூடயும் அம்பேத்கர் கூடயும். ஓகேங்களா? ஸோ சார் அம்பேத்கர் கூட நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா அம்பேத்கர் எங்க இருந்தார்? இந்தியாவில தான் இருந்தாரு. என்ன பண்ணியிருப்பாரு? இவரும் ஒரு திராவிட மக்களுக்காக போராடி இருப்பாரு. எல்லாத்துக்கும் சரிசமமா கிடைக்கணும், அவரே வாழ்க்கையில முன்னேறி கஷ்டப்பட்டு படிச்சு வளர்ந்தவர் தான் யாரு? அம்பேத்கர், ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து. ஸோ இவரும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காரு. நம்ம இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா என்று அழைக்கப்படுறாரு. யாரு? தாத்தா. இவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? இந்த மாதிரி திராவிட மக்களுக்காக போராடுவார். அதனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் இந்தியாவில இருக்கிற கனெக்ஷன் இருக்கு. ஓகே. ஆனா இந்த இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போதைக்கு GANDHI எங்க இருந்தாருன்னா எங்க இருப்பாருன்னா சவுத் ஆப்பிரிக்கால இருப்பார். ஆமா தானே? GANDHI வந்து அங்கதான் லாயருக்கு படிச்சுட்டு வந்தார். ஸோ அவருக்கும் இரட்டைமலை சீனிவாசனுக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது ஆஹ் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல வந்து மொழிபெயர்ப்பாளரா இருப்பார். மொழிபெயர்ப்பாளர் என்ன, அங்க ஒரு லாங்குவேஜ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருந்துச்சுன்னா தமிழுக்கு சொல்லுவார், தமிழ்ல இருந்தா இங்கிலீஷ்ல சொல்லுவார். அந்த மாதிரி அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல எல்லாமே அவர் வந்து மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கிறார். இவர் வேலை பார்த்த அதே கோர்ட்ல தான் நம்ம காந்திஜி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, வழக்கறிஞர்களுக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அது மூலியமா தான் ரெண்டு பேர்த்துக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சு. அங்க மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா மட்டும் இல்லாம தென்னாப்பிரிக்கா மட்டும் இல்லாம இந்தியா வந்ததுக்கு அப்புறமும் ரெண்டு பேருமே நல்ல நட்பா பழகியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அது காரணம் என்னது, இரட்டைமலை சீனிவாசன் யாரோட நெருங்கிய நட்பில் இருந்தார்னா காந்தி மற்றும் அம்பேத்கர். ஓகேங்களா? இப்போ மூணாவது கொஸ்டின் பாருங்க. பறையர் மகாஜன சபை இரட்டைமலை சீனிவாசன் அவர்களால் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்றாரு, திராவிட மக்களுக்காக போராட ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? சங்கங்களை நிறுவுறாரு, பத்திரிகைகளை ஓபன் பண்றாரு, எல்லா மக்களுக்கும் எல்லா நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சங்கம் ஓபன் பண்றாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று பறையர் மகாஜன சபை, பறையர் மகாஜன சபைன்னு ஒரு சபையை ஓபன் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ இந்த சபையோட நோக்கம் என்னவா இருக்கும், திராவிட மக்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், அவங்களுக்கு எல்லா விதத்துலையுமே இடத்த கொடுங்க, கல்வியை கொடுங்க, சரிசமமா பாருங்க, கோயிலுக்குள்ள நுழைய விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டதற்காக குரல் கொடுத்தவர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன். அதுக்காக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பறையர் மகாஜன சபைன்னு ஒரு சபையை ஓபன் பண்றாரு. இந்த சபையை பின்னால, அதாவது எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ரெண்டு வருஷம் கழிச்சு இதே சபையை தான் என்னவா பேர் மாத்துவார்னா ஆதி திராவிடர் மகாஜன சபைன்னு பேர் மாற்றம் செய்யறாரு. ஆதி திராவிடர் மகாஜன சபை என்று பெயர் மாற்றம் செய்கிறார். ஏன் சார் பெயர் மாற்றம் செய்யறாருன்னா, நம்ம நீங்க அயோத்திதாசர் பண்டிதர் பத்தி ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், இப்போ லாஸ்ட் வீடியோ கொடுத்துருப்போம், பார்க்காதவங்க பார்த்துருவாங்க. ஸோ அந்த வீடியோலயே சொல்லியிருப்போம், அயோத்திதாச பண்டிதர் யாரை திருமணம் பண்ணிக்குவார், இரண்டாவது திருமணம் பண்ணிக்குவார். தன்னோட மனைவி இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட இரண்டாவது திருமணம் யாரை பண்ணிக்குவார்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களையும் தங்கச்சியை பண்ணிக்குவார். அயோத்திதாசர் பண்டிதர் கல்யாணம் பண்ணிக்குவார். ஓகேங்களா? ஸோ அயோத்திதாச பண்டிதரோட கருத்து என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க என்னன்னு கூப்பிடக்கூடாது, ஒடுக்கப்பட்டவனே கூப்பிடக்கூடாது, அவங்கள திராவிடர்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா ஆதி திராவிடர்னு கூப்பிடுங்க. அவங்கள ரொம்ப காலமா இங்கேயே தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு வர்றவங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம என்ன நினைக்கணும், ஆதி திராவிடர் என்று அழைக்க வேணும்னு அவர் கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் அயோத்திதாச பண்டிதர் எதை ஆரம்பிச்சிருப்பாரு, திராவிட மகாஜன சபை அப்படின்னு ஒண்ணு ஓபன் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால இவர் என்ன பண்ணுவாருன்னா, யாரு, இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தன்னுடைய தங்கச்சி ஹஸ்பண்ட் மச்சான், ஓகேங்களா, ஸோ அவர் பேச்சு கேட்டுட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பறையர் மகாஜன சபை என்னவென்று பேர் மாத்துகிறார், ஆதி திராவிடர் மகாஜன சபை அப்படின்னு பேர் மாத்துறாரு. புரிஞ்சுங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பறையர் மகாஜன சபை, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு அந்த சபை என்னவா பெயர் மாற்றம் தான் செய்யப்படுது, புதுசா சபையை ஓபன் பண்ணல. பறையர் மகாஜன சபை ஆதி திராவிடர் மகாஜன சபை என்ற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? சோ அடுத்த கேள்வி பாருங்க.
இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் நடத்திய மாத இதழ் எது? ஓகேங்களா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் ஒரு மாத இதழ் நடத்துவார். அதோட பேர் என்னன்னா பறையன். ஓகேங்களா? ஸோ இந்த சபை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ற பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த சபையோட கருத்துக்கள் வெளிப்படுத்துறதுக்காக ஒரு மாத இதழ் ஓப்பன் பண்றாரு. அதோட பேர் தான் என்னன்னா பறையன். ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் தான்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. இது பெயர் மாற்றம் செய்யறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? இந்த பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இந்த பத்திரிக்கை பத்திரிக்கை பேரை மாற்ற வேணாம், அதை அப்படியே கண்டினியூ ஆகணும்னு அதை மட்டும் விட்டுட்டாரு. சபையோட பேரை மட்டும் ஆதி திராவிடர் மகாஜன சபையின் பெயர் மாற்றம் செய்து விடுகிறார். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த இன்ஃபர்மேஷன் பாருங்க. எந்த வருடம் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் சட்டசபை உறுப்பினர் ஆயினார்? ஓகேங்களா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா என்று அழைக்கக்கூடிய இரட்டைமலை சீனிவாசன் வந்து சட்டசபை உறுப்பினராக இருந்திருக்காரு. எப்போ? ஆங்கிலேயர் காலத்திலேயே. ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் முன்னோடி எது சார்? சட்டசபையில எப்ப முதல் ஆள் யார் போனா அவங்களுடைய இதெல்லாம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, முத முதல்ல நமக்கு சட்டசபைக்குள்ள போறதுக்கு எப்ப தேர்தல் நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் முதல் முறையாக நடந்தது. முதல் முறையாக இந்தியாவில் பொது தேர்தல் நடந்தது எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதுக்கு காரணமான சட்டம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்த மான்டகு செம்ஸ்போர்ட் சட்டம். மான்டகு செம்ஸ்போர்ட் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்த மான்டகு செம்ஸ்போர்ட் சட்டம் என்ன சொல்லுன்னா, மத்தியில ஒரு ஆட்சி நடக்கட்டும், மாகாணத்துல ஒரு ஆட்சி நடக்கட்டும், இரட்டை ஆட்சியை கொண்டு வருது. ஓகேங்களா? ஸோ மாகாணத்துல தேர்தல் நீங்க தனியா நடத்திக்கோங்க, அதுல நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போதைக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு எஸ்ஐஎஃப்எல். எஸ்ஐஎஃப்எல்னா என்ன? தென்னிந்திய நல உரிமை சங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம். ஓகேங்களா? ஸோ இது இந்த ஆர்டர்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நவம்பர் இருபதாம் தேதி தான் ஓப்பன் பண்றாங்க தென்னிந்திய நல உரிமை சங்கம். அது ஓப்பன் பண்றதுக்கு ஒரு முப்பது பேர் முப்பது பேர் சேர்ந்த ஒரு குழு, பெரிய குழு வந்து கூட்டம் போடுறாங்க. சரி, நம்மளா சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம், அப்பதான் நம்மளுடைய கருத்துக்களை ஆங்கிலேயர்கிட்ட கொண்டு போக முடியும்னு. அந்த சங்கத்தோட பேர் என்னன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம். ஓகேங்களா? ஸோ அந்த முப்பது பேர்த்துல யாரு ஒருத்தர்னா நம்ம இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் ஒருத்தர். சரிங்களா? tamilnadu ட்டில் கூடிய ஒரு முப்பது முக்கியமான தலைவர்கள் சேர்றாங்க. அந்த முப்பது பேர்த்துல இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் ஒண்ணு. எல்லாரும் சேர்ந்து எதை ஓப்பன் பண்றாங்க? தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஓப்பன் பண்றாங்க. இதுதான் பின்னாலே என்னன்னு வழங்கப்பட்டது? நீதி கட்சி. ஓகேங்களா? ஸோ இதுக்கே நீதி கட்சின்னு பேர் வந்துச்சு. அப்புறம் அதோட வரலாறு அதெல்லாம் தனியாக நீதி கட்சி டாபிக்ல பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்னன்னு பேர் மாற்றம் வந்துச்சு. பேர் மாற்றம்னா இல்லை, இந்த வந்து கட்சி எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னா நீதி கட்சி தான் ஃபேமஸ் ஆச்சு. பின்னால அதுவே பேரா மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து என்ன நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டகு செம்ஸ்போர்ட் சட்டம் வருது. மாகாணத்துல தனியாக ஆட்சி வச்சுக்கோங்க, நீங்க எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ முதல் எலெக்ஷன் எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடக்கும். ஓகேங்களா? ஸோ அது அன் அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே தேர்தல் நடந்தாலும் இவர் எப்ப ஜெயிச்சிருப்பாருன்னா, யாரு நம்ம இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் எப்ப ஜெயிச்சிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்தலில் தான் ஜெயிச்சிருப்பார். அது எப்படி சார் அப்படின்னா, இந்த அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்பெல்லாம் இந்த தேர்தல் மாகாண தேர்தல் வந்து மூன்று வருடத்துக்கு ஒரு முறை. இப்ப நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைக்கிறோம். அங்க அப்படி கிடையாது, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் நடத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுனா அடுத்து இருபத்தி மூணு, அதுக்கடுத்து இருபத்தி ஆறு, அதுக்கடுத்து இருபத்தி ஒன்பது லைனா போகும். புரிஞ்சுங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்தலில் நீதி கட்சி சார்பில் நிற்பாரு. எந்த கட்சி? நீதி கட்சி, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் சார்பில் வந்து சென்னை மாகாணத்துல நிற்பாரு. அவர் வந்து சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஓகேங்களா? இதுதான் history, எப்படி தேர்தல் வந்துச்சுன்ட்டு. ஓகேங்களா? பாருங்க, கேள்வி என்ன? எந்த வருடம் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் சட்டசபை தேர்தலில் உறுப்பினராக? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த தேர்தலில் நீதி கட்சி சார்பா நின்று வெற்றி அடைஞ்சு உள்ள போகிறார். ஓகேங்களா? அடுத்து என்ன? இரட்டைமலை எந்த வருஷம் வரைக்கும் இருப்பாருன்னு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல போற வருஷம் எந்த வருஷம் வரைக்கும் இருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் வரைக்கும் சட்டசபை உறுப்பினராகவே இருப்பார். தோற்கவே மாட்டார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் எல்லா எலெக்ஷனையும் ஜெயிப்பார். எல்லா எலெக்ஷனையும் சட்டசபை உறுப்பினராக உள்ளே போவார். யாரு? இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஓகேவா? அடுத்து என்ன? இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? சோ அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாரு இரட்டைமலை சீனிவாசன்? தன்னுடைய சுயசரிதை நூலை அவரே எழுதுறாரு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து முதல் சுயசரிதை நூல் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி உண்மையெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? ஸோ ஆனா நமக்கு வந்து என்னது அந்த சுயசரிதை நூலோட பேர் முக்கியம். பேர் என்னன்னா ஜீவிய சரித சுருக்கம். ஓகேங்களா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சுயசரிதை நூலோட பேர் என்ன? ஜீவிய சரித சுருக்கம். ஓகேவா? இதோட எத்தனை பக்கம் கொண்டதுன்னா முப்பது பக்கம் கொண்டது. எத்தனை பக்கம் கொண்டது? முப்பது பக்கம் கொண்டது இந்த நூல். நோட் பண்ணிக்கோங்க. இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதை நூல் ஜீவிய சரித சுருக்கம். அதுல எத்தனை பக்கம் இருக்கும்னா முப்பது பக்கம் இருக்கும். அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரட்டைமலை சீனிவாசன் அம்பேத்கருடன் எந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்? ஓகேங்களா? சோ எந்த ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணா பூனா ஒப்பந்தம். ஓகேங்களா? சோ இது வந்து கேள்வி இப்படி இருக்காது. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நடந்த ஒப்பந்தம் தான் என்னது? பூனா ஒப்பந்தம். நான் ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் நடந்ததுதான். அதுல எதுக்கு சார் இரட்டைமலை சீனிவாசன் கையெழுத்து போட்டாரு? கேள்வியில ஏன் அம்பேத்கருடன் சேர்ந்து கையெழுத்து போட்டாருன்னு கேட்டிருக்கோம். ஸோ ஒன்றும் இல்லைன்னா இவங்க எல்லாமே க்ளோஸ். யார் யாரு? காந்தி, அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன்லாம். ஸோ அம்பேத்கரும் இரட்டைமலை சீனிவாசனும் எங்க போயிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடந்திருக்கக்கூடிய முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில இருந்து கலந்து கொண்டது யாருன்னு கேட்பாங்க. அதுல ஒருத்தர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன். முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஓகேங்களா? யார் கூட போயிருப்பாருன்னா அம்பேத்கர் கூட. ஏன்னா அம்பேத்கர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருப்பாங்க. காந்தி அட்டன் பண்ணியிருக்க மாட்டாரு. இப்போ என்ன நடக்கும்னா இந்த ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் நம்மளுடைய அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்ணிடுவாரு?
போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எங்களுக்கு என்ன வேணும்னா ரிசர்வேஷன் தனியாக கொடுங்க எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு கேட்டிருப்பாரு. இது வந்து GANDHI கேள்விப்பட்டுட்டு இதை எப்படி நமக்கு இப்போதைக்கு தேவை என்னதான் விடுதலை தான், ரிசர்வேஷன் நீங்க கேட்கக்கூடாது, தனியாக உங்களுக்கு நீங்க கேட்கக்கூடாது, விடுதலைக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் தரோம், நீங்க இப்பயே கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு எப்போதைக்கு GANDHI வந்து ஜெயிலில் இருப்பார். பூனால இருக்கக்கூடிய எரவாடை ஜெயில், எரவாடை சிறை, ஓகேங்களா, எரவாடை சிறை சிறைச்சாலையில கைதியா இருப்பார். யாரு? GANDHI அவர்கள் கைது பண்ணப்பட்டிருப்பாரு, எரவாடை ஜெயில இருப்பாரு. எங்க? பூனால இருக்கக்கூடியதுல. ஸோ டேரக்டா GANDHI என்ன பண்ணுவாருன்னா உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாரு. உயிர் போகும் வரை நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் இந்த ரிசர்வேஷனுக்கு எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் கேட்ட ரிசர்வேஷனை எதிர்த்து என்ன பண்றாரு GANDHI உண்ணாவிரதம் இருக்கிறார். எங்க? பூனால இருக்கக்கூடிய எரவாடை சிறையில. ஓகேங்களா? சோ இதை பார்த்துட்டு பெரிய தலைவர்கள்லாம் பயப்படுறாங்க, GANDHI செத்துட்டா என்ன பண்றது, நாட்டுக்கு விடுதலையே வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அம்பேத்கரை போய் பேச சொல்றாங்க. யார்கிட்ட? பூனால இருக்கக்கூடிய GANDHI கிட்ட. அப்ப இங்க ஜெயில இருக்கக்கூடிய GANDHI கிட்ட போய் பேச சொல்றாங்க. ஓகேங்களா? சோ யார் யார் போறாங்கன்னா அம்பேத்கரும் கூட இரட்டைமலை சீனிவாசனும் செல்கிறார். அம்பேத்கரும் போயிருக்காரு, கூட யாரும் போயிருக்காரு, இரட்டைமலை சீனிவாசனும் போயிருக்காரு. அப்ப GANDHIக்கும் அம்பேத்கருக்கும் நிறைய பேச்சு நடந்துட்டு சரி ஓகே நீங்களும் நானும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், இது அப்புறமா நம்ம பேசிக்கலாம், இப்ப நம்ம விடுதலை தான் முக்கியம்னு முடிவு பண்றாங்க. அப்ப அப்ப கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் தான் என்ன ஒப்பந்தம்னா பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தத்துல அப்ப யார் யார் கையெழுத்து போட்டிருப்பா? அம்பேத்கர், GANDHI, சாட்சி கையெழுத்து மாதிரி இரட்டைமலை சீனிவாசனும் அதுல கையெழுத்து போட்டிருப்பார். அதுதான் இந்த கேள்வி, புரியுதுங்களா? ஏன் இரட்டைமலை சீனிவாசனும் அம்பேத்கரும் கையெழுத்திடப்பட்டது பூனா ஒப்பந்தம்னு கொடுத்துருக்கோன்னு? ஏன்னா GANDHI கையெழுத்து போட்டாரு, அம்பேத்கர் கையெழுத்து போட்டாரு, கூடவே யாரே போட்டிருக்கா? இரட்டைமலை சீனிவாசனும் கையெழுத்து போட்டிருக்காரு. ஓகேங்களா? சரி, இப்ப இந்த பூனா ஒப்பந்தம் எந்த வருஷம் நடந்துச்சுன்னா செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் தேதி அந்த பூனா ஒப்பந்தம் நடைபெற்று இருக்கும். யாருக்கு யாருக்கும்? GANDHIக்கு அம்பேத்கர் கூட யார் கையெழுத்து போட்டிருப்பா? இரட்டைமலை சீனிவாசன். அவ்வளோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, திருவிகா அவர்கள் இரட்டைமலை சீனிவாசனுக்கு அளித்த பட்டம் யாது? ஓகேங்களா? திருவிகா அவர்கள் இரட்டைமலை சீனிவாசனுக்கு அளித்த பட்டம் யாது? என்ன பட்டம் கொடுத்திருப்பாருன்னா திராவிட மணி. ஸோ திருவிகா அவர்கள் இரட்டைமலை சீனிவாசனுக்கு கொடுத்த பட்டம் திராவிட மணி. ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, வேற எதுவும் தெரிய வேணாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு அஞ்சல் தலை எப்போது வெளியிடப்பட்டது? ஸோ இந்திய கவர்மெண்ட், இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிருப்பாங்க, போஸ்ட் ஸ்டாம்ப் இருக்கு பாத்தீங்களா, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாம்ப் அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. எந்த வருஷம்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரம். எந்த வருஷம்? பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்துல இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஆங்கில அரசு இவரோட சேவைகளை பாராட்டி, இவர் வேலை பார்க்குற விதத்தெல்லாம் பாராட்டி இவருக்கு ஒரு மூன்று பட்டங்கள் கொடுத்திருப்பாங்க ஒவ்வொரு வருடத்துல. என்னென்னு பாருங்க, ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பட்டம்? ராவ் சாஹிப். அடுத்து என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்ன பட்டம்? ராவ் பகதூர். ராவ் பகதூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல என்ன பட்டம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க, திவான் பகதூர். இந்த மூன்று பட்டங்களும் ஆங்கில அரசு வழங்கியது. இதே திருவிக்கா கொடுத்த பட்டம் என்னது? திராவிட மணி. யாருக்கு கொடுத்திருக்காங்க? இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு.
ஓகேங்களா? இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு வழங்கிய பட்டங்கள்லாம் இவை எல்லாமே. புரிஞ்சுங்களா? ஸோ இது போக வேற இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குன்னா சார், இவர் வந்து நீதி கட்சியில இருந்து ஜெயிச்சு சட்டசபையில் இருந்த போதும் சில அமைப்புகளுக்கு வந்து இவர் தலைவராக இருப்பார். ஓகேங்களா? என்னென்ன அமைப்புனா, ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, இந்த அமைப்புக்கும் மதராஸ் மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு. ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி பேர் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி அமைப்பு தான். என்னது? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கூட்டமைப்பு. இந்த ரெண்டு கூட்டமைப்புக்கு இவர் என்னவா இருப்பார்னா தலைவராக இருப்பார். புரிஞ்சுங்களா? இந்த ரெண்டு அமைப்புக்கு அவர் என்னவா இருக்காரு? தலைவராக இருக்காரு. இது போக வேற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஆதி திராவிடர்களுக்கான முதல் மாகாண மாநாடு எங்க நடந்திருக்குன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பச்சையப்பா கல்லூரி, சென்னை பச்சையப்பா கல்லூரியில் நடந்திருக்கும். என்னைக்குன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று. இதுதான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் மிச்சம் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களின் கட் கூட்டமைப்பு, மதராஸ் மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகளுக்கு இரட்டைமலை சீனிவாசன் தலைவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆதி திராவிடர்களுக்கான முதல் மாகாண மாநாடு இவரால் தான் நடத்தப்படுது, இவர் தலைமையில தான் நடத்தப்படுது. ஓகேங்களா? ஸோ எங்க நடக்குதுன்னா சென்னை பச்சையப்பா கல்லூரியில இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது ஜீரோ ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடத்தப்படுகிறது. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? இதுதான் என்னன்னா இரட்டைமலை சீனிவாசனை பத்தி கருத்துக்கள். ஸோ இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு முக்கியமா, எப்ப பிறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறக்கிறார். ஒன்று. அடுத்து என்ன, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பறையன் மகாஜன சபை, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆதி திராவிட மகாஜன சபை. அதுக்கடுத்து என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஒரு முப்பது பேர் கொண்ட குழு சேர்ந்து என்ன பண்றாங்க, எஸ்ஐஎஃப்எல் தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஓபன் பண்றாங்க. அந்த முப்பது பேர்த்துல இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் ஒருத்தர். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதல் தேர்தல். இவர் எப்ப செலக்ட் ஆகுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் சட்டசபை உறுப்பினராக இருக்கிறார். இவருக்கு மூணு பட்டம் வழங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மூன்று பட்டம் ஆங்கில அரசு வழங்குது.
ஓகேங்களா? இது போக முக்கியமான விஷயம் எதுனா இருக்கு, சுயசரிதை நூல் ஒன்று எழுதியிருக்காரு. அது பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தத்துல இவரும் கையெழுத்து போடுறாரு அம்பேத்கர் கூட சேர்ந்துட்டு. வேற என்ன எழுதியிருக்காங்க? அவ்வளவுதான். இதுதான் என்னது இவருடைய முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வருஷத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க கதையை, அதான் ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், இரட்டைமலை சீனிவாசனை பத்தி இந்த கதையெல்லாம் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் இந்த வருஷத்தை எழுதி அவர் என்ன என்ன பண்ணாரு. ஆஹ் அப்புறம் நம்ம சொல்ல மறந்துட்டோம், இரட்டைமலை சீனிவாசன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய தங்கச்சியோட பேர் வந்து என்னன்னா தனலட்சுமி. இவங்கள தான் யார் கல்யாணம் பண்ணிப்பாரு? அயோத்திதாச பண்டிதர். இரண்டாவது திருமணத்துக்கு வந்து யாருன்னா தனலட்சுமி அவர்களை திருமணம் செய்து கொள்வார். இவ்வளவுதான் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். இதான் இரட்டைமலை சீனிவாசனை பத்தி. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆரம்பிச்ச சபையில இருந்து இவர் வந்து கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்து எல்லாத்துக்காகவும் போராடி இருப்பாரு. எப்ப இறந்திருப்பாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் மரணம் அடைந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் இரட்டைமலை சீனிவாசனை பத்தி ஃபுல் இன்ஃபர்மேஷன். இதே மாதிரி நம்ம இன்னொரு தலைவரை பத்தி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.